ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ஆயுளை நீடிக்கும் காயகல்ப உணவு முறைகள் பற்றி தான். காயகல்பம் அப்படின்னாலே ஆண்மை அதிகரிக்கக்கூடிய மருந்து அப்படின்னு தவறாக புரிஞ்சு வச்சிட்ருக்கோம். ஆனால் காயகல்பம் என்பது வேறு. அது குறித்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அடிப்படை ஆரோக்கிய தத்துவம், உணவே மருந்து, உடலே மருத்துவர். உடல் கழிவுகளே நோய், கழிவுகள் வெளியேற்றமே ஆரோக்கியம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுங்க, நம்ம உடம்பை ஈஸியாக ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். காயகல்பம் அல்லது காயகற்பம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் காயம் என்றால் உடல் என்று பொருள். கல்பம் என்பது நீண்ட கால அளவை குறிக்கக்கூடியது. கற்பம் என்றால் உடலை நோய் தாக்காமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும் நிலையை குறிப்பது. இதுக்கு முக்கியமாக 11 விஷயம் சொல்கிறாங்க. இந்த 11 விஷயமும் இயற்கை கொடுத்த அற்புத மருந்துன்னு சொல்கிறாங்க. இந்த 11 விஷயத்தை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை அற்புதமாக வச்சுக்கலாம். அது என்ன 11 விஷயம் அப்படின்றத பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இஞ்சி சாறு. காலையில் இஞ்சி, மத்தியானம் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்பதுதான் காயக்கல்பத்தின் மருத்துவ முறை. தினசரி காலையில் இஞ்சி சாறு குடிக்கிறது மூலமாக உடலில் ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கும். நாள் முழுக்க உண்ணும் உணவிலிருந்து சத்துக்கள் கிரகிக்கப்பட உதவும். பசியை தூண்டுவதோடு வாயில் உமிழ்நீர் சுரப்பும் அதிகரிப்பதால் செரிமானமும் குறையில்லாமல் இருக்கும். வாயு தொல்லை நீங்கும். குடலானது உண்ணும் உணவை முழுமையாக உறிஞ்சு கொண்டாலே நோய் உருவாகும் அபாயம் பெருமளவு தடுக்கப்படும். எப்படி சாப்பிட வேண்டும்? அளவாக எடுத்துக்கொள்வது அவசியம். இஞ்சியை தோல் நீக்கி சாறு பிழிந்து 5 மில்லி அளவு எடுத்து அதே அளவு சுத்தமான தேன் கலந்து குடிக்க வேண்டும். இஞ்சியை தோல் சீவி திருவி அரை டீஸ்பூன் அளவு எடுத்து அதே அளவு தேன் சேர்த்தும் மென்றும் சாப்பிடலாம். கொடுக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிகமாக எடுக்க வேண்டாம். செகண்ட் ஒன், சுக்கு. உடலில் வாதம், பித்தம், கபம் மூன்றும் சமநிலையில் இருக்க வேண்டும். இதில் ஒன்று குறைந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாடு உண்டாகக்கூடும். இந்த மூன்றையும் கட்டுக்குள் வைக்க சுக்கு உதவுகிறது. சுக்கை மதிய வேளையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பகல் உணவை சாப்பிட்ட பிறகு உணவு முழுமையாக செரிமானம் அடைய சுக்கு உதவுகிறது. எப்படி சாப்பிட வேண்டும்? மதிய உணவுக்கு பிறகு அரை டீஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிடலாம். அல்லது மதிய உணவுக்கு பிறகு சுக்கு காஃபி வைத்தும் குடிக்கலாம். சுக்குத்தூளை வெல்லத்தில் கலந்தும் சாப்பிடலாம். ஸோ காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு.
தேர்ட் ஒன், கடுக்காய். மாலையில் கடுக்காய் என்று சொல்வதுண்டு. நாள் முழுக்க உடலில் சேரும் கழிவுகளை மறுநாள் வெளியேற்ற கடுக்காய்த்தூள் உதவுகிறது. ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வைத்து அதில் கடுக்காய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து வடிகட்டி குடித்து வர சரியாகும். இப்பெல்லாம் கடுக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையிலேயே விற்கிறாங்க. மாலையில் இல்லைனாலும் நைட்டு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் 1 hour முன்னாடி இதமான சூட்டில் வெந்நீர் எடுத்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுக்காய் பவுடர் கலந்து நம்ம தினசரி குடித்து வந்தோம்னா காலையில் எழுந்த உடனே மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம்லேருந்து விடுபடலாம். அதே மாதிரி நம்மளுடைய குடல் வயிறு பகுதிகள் எல்லாமே சுத்தம் செய்கிறதுக்கு கடுக்காய் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஃபோர்த் ஒன், துளசி. துளசியுடன் மிளகு, வெற்றிலை மற்றும் வேம்பு பட்டை ஆகியவற்றை சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் காய்ச்சல் குணமாகும். துளசி இலையை புட்டு போல அவித்து இடித்து பிழிந்து சாறு எடுத்து தேனுடன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தா சளியும் குணமாகும். துளசி இலையை சாதாரணமாக மென்று தின்றால் ஜீரண சக்தி அதிகரிப்பதோடு பசியும் அதிகரிக்கும். ஃபிஃப்த் ஒன், தூதுவளை. இப்பெல்லாம் தூதுவளை கீரையை நம்ம யாருமே சமைக்கிறது கிடையாது. தூதுவளை அவ்வளோ ஒரு சளி இரும்பலுக்கு நல்ல ஒரு மருந்து. அந்த தூதுவளை இலையை நம்ம பொரியலாக செஞ்சு சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு கொடுத்தாலே குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி இருமல் சளியெல்லாம் நல்லாவே குணமாயிடும். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தூதுவளை கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நிச்சயம் நான் பதிவு போடுறேன். சரி வாங்க பார்க்கலாம் தூதுவளையில் என்ன நன்மைகள் இருக்குன்னு. தூதுவளையுடன் மிளகு சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் வறட்டு இரும்பல் குறையும். தூதுவளை பழத்தை வத்தலாக காய வைத்து வதக்கி சாப்பிட்டால் கண் குறைபாடுகள் நீங்கும். தூதுவளையில் கால்சியம் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் எலும்புகளையும் பற்களையும் பலப்படுத்தும். சிக்ஸ்த் ஒன், சோற்று கற்றாழை. இளம் பெண்களுக்கு வரும் எல்லா நோய்களையும் இது குணப்படுத்தும். சோற்று கற்றாழைக்கு குமரி கற்றாழை என்று வேறு பெயரும் உண்டு. இப்பெல்லாம் ரோடு ஓரத்திலேயே இந்த கற்றாழையை மோரோடு கலந்து ஜூஸ் மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் மாய்ஸ்சரைஸாக அந்த ஜெல்லை அப்ளை பண்ணி பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, நிறைய விஷயம் நம்ம கற்றாழையை வச்சு செய்யலாம். மெயினானது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும் சீக்கிரமாக குணமாக்குது. மோரில் அடித்து அந்த ஜெல்லை கலந்தும் நம்ம குடிக்கலாம். சரி, செவன்த் ஒன், மஞ்சள் கரிசலாங்கண்ணி. ஞானத்திற்குரிய மூலிகை இது. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தும் தன்மையுடையவை. இந்த கீரையை உணவில் சேர்த்து கொள்வதால் கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் போன்ற உள்ளுறுப்புகளுக்கு மிகவும் நல்லது. அவைகளை திறன்பட செயல்பட வைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகள் இந்த கீரையை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை.
எட்டாவது பொன்னாங்கண்ணி கீரை. பொன் ஆகும் காண்ணி, அதாவது பொன்னாங்கண்ணியை தான் பிரிச்சா பொன் ஆகும் காண்ணி என்பதன் சுருக்கமே பொன்னாங்கண்ணி. இதை கீரையாக சமைத்து உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை கூர்மை ஆகும். நைன்த் ஒன் அருக்கம்புல். இப்போல்லாம் அருக்கம்புல் ஜூஸ் எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க. ஆனால் குடிக்கிறது ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் எல்லாம் அதை குடிச்சு கூட பார்க்குறது இல்லை. ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்மளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். அருக்கம்புல், வெற்றிலை, மிளகு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வருவதோடு இரத்த ஓட்டமும் சீராகும், தோல் நோய்களும் குணமடையும். 10th one எலுமிச்சம் பழம். எலுமிச்சம்பழம் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். எலுமிச்சை ஜூஸ் குடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக எலுமிச்சை பழத்தில் அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. அதை வந்து நம்ம சால்ட்டு போட்டோ சுகர் போட்டோ எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி இந்த சம்மர் சீசனுக்கு நம்ம எலுமிச்சை பழம் குடித்தோம்னா, ஜூஸ் குடித்தோம்னா உடலுக்கு ரொம்பவே நல்லது. உடல் வெப்பத்தை குறைக்கும், புளிப்பை அகற்றும், உடலை தூய்மைப்படுத்தும், உடல் உறுப்புக்கள் இயல்பாக இயங்குவதற்கு தூண்டுதல் அளிக்கும், மூளையின் வளர்ச்சியையும் இயக்கத்தையும் மேம்படுத்தும், வாய் கசப்பை அகற்றும், கபத்தை கட்டுப்படுத்தும், வாதத்தை விலக்கும், இரும்பல் தொண்டை நோய்களை குணப்படுத்தும், காச நோய்க்கு நல்ல கூட்டு மருந்தாக உதவும், மூலத்தை கரைக்கும், விஷங்களை முறிக்கும். ஆனால் பல பேர் வந்து இன்னைக்கு என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, லெமன் குடிக்கிறதுனால தான் நமக்கு கோல்டு ஆகுது, ஃபீவர் வருது அப்படின்னெல்லாம் திங்க் பண்ணுறோம். ஆக்சுவலாக கோல்டு இருமல் இருக்க நேரத்தில் தான் நம்ம அதை சாப்பிடக்கூடாதே தவிர்த்து மற்ற நேரங்களில் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். 11th one ரொம்பவே அற்புதமான ஒரு மருந்து. நெல்லிக்காய் வந்து ஒரு அற்புதமான மருந்து. அதாவது நம்ம ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு சமம் வந்து ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால ரத்தத்தையும் வந்து அதிகரிக்கும், ப்ளஸ் ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது, இம்யூனிட்டி பவரையும் அதிகரிக்கும். சரி வாங்க பார்க்கலாம். ஆப்பிளை விட 6 மடங்கு நல்ல மருத்துவ மாண்பு உடையது நெல்லிக்காய். நெல்லிக்காய் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும், உடம்பில் இருக்கிற ரணங்களை சீக்கிரமாக ஆற்றும், வயிற்று புண்களை குணமாக்கும், இதயத்துக்கும் நல்லது, நோய் தொற்றுகள் வராமல் காக்கும். இந்த 11 விஷயத்தை ஞாபகம் வச்சுப்போம், நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். காயகல்பம் சித்தர்களின் வாழ்வியல் முறைப்படி மூலிகைகள், சீரான உணவு முறை, உடற்பயிற்சி, யோக பயிற்சி வழியாக உடலை நோய், வயது மூப்பு, நரை ஏற்படாமல் கற்பத்தேக உடலாக மாற்றும் சூட்சுமமான முறைதான் காயகல்பம் ஆகும். உடலில் எதிர்ப்பு சக்தி இயல்பாக அதிகரிக்க இளமையோடு வாழ ஒரு மண்டலம் இதை சாப்பிடுங்க. இதுதான் சித்தர்கள் சொல்ற வழிமுறை.
காயகல்பமானது இன்றைய கால தடுப்பூசி போன்று உடலில் அன்றே செல் அழிவை மீட்டெடுக்கும் பணியை செய்யக்கூடிய நுண்கூறுகளை கொண்டவை. இவை உடல் செல்களை புதுப்பித்து உடலை எப்போதும் சுத்தமாக வைக்க உதவுகிறது. வளரும் பிள்ளைகளுக்கும் இந்த காயகல்ப மருத்துவ முறை பின்பற்றலாம். அளவில் குறைத்து கொடுக்க வேண்டும். நோய் தீர்க்கும் மருந்து என்று சொல்வதை விட நோய் வராமல் தடுக்க உதவும் மருந்து என்று இதை சொல்லலாம். அதே மாதிரி எப்பவுமே நினைவு வச்சுக்கோங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அதனால் உங்களுக்கு இதை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை பற்றி தேடி படித்து பாருங்க. இல்லை உங்கள் மருத்துவர்கிட்ட கேளுங்க, நியூட்ரிஷன் அட்வைசர் கிட்ட கேளுங்க. திரும்பவும் சொல்கிறேன், உணவே மருந்து, உடலே மருத்துவர். உடல் கழிவுகளே நோய், கழிவுகள் வெளியேற்றமே ஆரோக்கியம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.